இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு காரைக்குடி காவலர் குடியிருப்பு பகுதியில் ஆண்களுக்கான மாபெரும் கபடி போட்டி மற்றும் கையுந்து போட்டி சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by Doctor Mani's பல் மருத்துவமனை, காரைக்குடி.
குட். இறுதிப் போட்டியின் வெற்றியாளர் கலாம் டீம், காரைக்குடி.
காவல்துறையால் நடைபெற்ற கைப்பந்து கொண்டு போட்டியில் கலாம் அணியினர் முதலிடத்தை பெற்றுள்ளார்கள். இரண்டாம் இடத்தை மானாமதுரை டீம் பெற்றுள்ளார்கள்.
78ஆம் ஆண்டு இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு காவல்துறையும் பொதுமக்களும் இணைந்து ஆண்களுக்கான மாபெரும் கபடி போட்டி மற்றும் கையுந்து போட்டி ஆகியவற்றை சிறப்பாக நடத்தினர். காரைக்குடி காவலர் குடியிருப்பு பகுதியில் நடைபெற்ற இந்த போட்டிக்கு சிவகங்கை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பிரான்சிஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். காரைக்குடி டிஎஸ்பி பிரகாஷ் முன்னிலை வகித்தார். இப்போட்டியில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். போட்டியின் முடிவில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
தேர்ட் ரைட் செக் பண்ணுங்க. Second raid.